பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது பிஜிடிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம நடத்திட்டு இருக்கோங்க. இந்த ஜூன் மாதம் நம்ம புதிய பேட்ச் தொடங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் பாடத்தில் கட்டாய தகுதி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் அனைத்து பாடத் தேர்வாளர்களுக்கும் நம்ம புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பு விரைவில் தொடங்க இருக்கிறோம். இது குறித்து நீங்கள் வேறு ஏதேனும் தகவல் தெரியணும் அப்படின்னா நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை எண்ணை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அசை குறித்து பார்க்க போகிறோங்க. சரி, அசை அப்படிங்கும் பொழுது எல்லாருக்கும் தெரியும் இரண்டு வகைப்படும். இது எப்படி நம்ம எளிமையாக நினைவில் வைத்துக்கொள்ளலாம். அசை இரண்டு வகைப்படும், நேரசை நிறையசைன்னு சொல்கிறோங்க. அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது நேரசை. ஒவ்வொன்றையும் நான்கு பாயிண்ட் நான்கு அதாவது நான்கு பிரிவுகள்னு சொல்லணும். நான்கு பிரிவுகள்னு சொல்ல முடியாது, ஒரு நான்கு பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. அதாவது நேரசையில் நாலு, நிறையசையில் நான்கு வாய்ப்பாடுகள், இந்த மாதிரி வைத்துக்கொள்ளலாங்க. இப்போ இந்த நேரசை பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்து வரக்கூடியது, சரிங்களா? அப்படி தான் நம்ம நினைவில் வைத்துக்கணும். நேரசை எல்லாம் தனித்து வரக்கூடியது, நிறையசை எல்லாமே இணைந்து வரக்கூடியது. நிறையசையில் இணைந்து வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. இப்போ நேரசையில் பாருங்கள், குறில் தனித்து வருதல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது கா தா இந்த மாதிரி குறில் எழுத்துக்கள் மட்டும் தனித்து வர்றது. இப்போ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ கற்கன்னு இருக்கு இல்லையா, இந்த கற்களை கா தனித்து வருதல், பக்கத்தில் ஒற்று இருக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது இந்த நேரசையை பொறுத்த வரைக்கும் குறில் தனித்து நெடில் தனித்து, இந்த ஒற்றுக்கு நமக்கு மதிப்பு கிடையாதுங்க, சரிங்களா? இந்த எழுத்துக்கு பிறகு ஒரு ஒற்று வந்தாலும் ரெண்டு ஒற்று வந்தாலும் எத்தனை ஒற்று வந்தாலும் மதிப்பு கிடையாது. கா என்ற எழுத்து நீங்கள் தனித்து வந்தாலும் நேரசை தான், காவோட ஒரு ஒற்று சேர்ந்து வந்தாலும் நேரசை தான். ஸோ குறில் தனித்து வருதல், நெடில் தனித்து வருதல். இப்போ பா அப்படின்னு சொல்கிறோம், பா நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்கிறோம். இது இது நெடில் தனித்து வர்றது நேரசை. சரி, இப்போ நம்ம பால் ஐம்பால் பால் சொல்கிறோம். இப்போ இதில் ஒற்று வந்திருக்கு, இதுவும் நேரசை தான். ஸோ குறில் தனித்து வருதல், நெடில் தனித்து வருதல், குறிலோடு ஒற்று இணைந்து வருதல், நெடிலோடு ஒற்று இணைந்து வருதல், நெடிலோடு ஒற்று இணைந்து வருதல், இது எல்லாமே நேரசைக்குரியது. அதாவது இவங்களாம் திருமணத்திற்கு முன்பு இருக்கிற மாதிரிங்க. அதாவது பேச்சுலர்னு சொல்லுவோம் இல்லையா, தனியாக இருக்கிற மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பெண் குறில்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பெண் தனித்து வருதல், நெடில் ஆண் தனித்து வருதல், குறில் ஒற்று அப்படின்னா அந்த பொண்ணு தன்னுடைய தோழியோட வர்றா அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நெடில் தனித்து வருதல், நெடில் ஒற்று வருதல் அப்படின்னா அந்த பையன் தன்னுடைய நண்பரோட வர்றான் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த நேரசை முழுக்க தனித்து வருதல் தாங்க, சரிங்களா? சில பேருக்கு இந்த ஒற்று இன்னொரு ஒற்று வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? எத்தனை ஒற்றுக்கள் வந்தாலும் நீங்கள் அது ஒரே கணக்கு தான்.
சரிங்களா? அதுக்கு மதிப்பு கிடையாது. நீங்கள் இந்த ஒற்று இருக்கிறதே பார்க்க தேவையில்லை. இங்கே குறிலா நெடிலா அவ்வளோதாங்க. குறிலோ தனியாக வந்தாலும் நேரசை தான், குறிலோடு ஒற்று வந்தாலும் நேரசை தான், நெடில் தனித்து வந்தாலும் நேரசை தான், நெடிலோடு ஒற்று வந்தாலும் நேரசை தான். சரிங்களா? அடுத்ததாக நிறையசை. இந்த நிறையசையில் தனித்து வருதல் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. தனித்து ஒரு எழுத்து வராது. இப்போ இரு குறில், இப்போ பாருங்கள் சில அப்படிங்கிறோம், சில பல, இதெல்லாம் வந்து ரெண்டுமே குறில். இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம அசை பிரிக்கும் பொழுது சில அப்படின்னா இதை பிரித்து இது நேர் நேர்னு எழுதக்கூடாது. இது அடங்கலை அப்படின்னா தான் பிரிக்கணும். அடங்கும் பொழுது இது நம்ம பிரிக்க தேவையில்லை. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பசங்க இதை பிரிச்சிருவாங்க, அப்படி எழுத தேவையில்லை. சரிங்க. இந்த மாதிரி இரண்டு குறில் இணைந்து வருதல், இதுதான் என்ன சொல்கிறோன்னா நிறையசை. சரி, இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஈஸி. அதாவது பேருக்கு தான் நாலு பாயிண்ட்டு, பட் ஆனால் ரெண்டு தாங்க. இப்போ இரு குறில் இணைந்து வருதல், அடுத்ததாக இரு குறிலோட ஒற்று இணைந்து வருதல், சிலர் பலர். சரிங்களா? அது மாதிரி அடுத்தது குறில் நெடில் இணைந்து வருதல். ஒரு குறில் எழுத்து ஒரு நெடில் எழுத்து. இப்போ பலா, குறில் எழுத்து, அதை தொடர்ந்து ஒரு நெடில் எழுத்து, இந்த மாதிரி வர்றது. அடுத்தது குறில் நெடில் ஒற்று. இப்போ பார்த்தீங்கன்னா கலாம், இதில் பாருங்கள் குறில் வருது, நெடில் வருது, அடுத்தது ஒற்று, கலாம், விலாம், நிறைய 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 சொற்கள் இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ இந்த நிறையசை எல்லாமே எப்படி இருக்குன்னா இணைந்து வரக்கூடியதாக இருக்கிறது, நேரசை எல்லாமே தனித்து வரக்கூடியதாக இருக்கிறது. சரி, இதில் எது மாதிரி வராது நம்ம அது தெரிஞ்சுக்கணும். இப்போ நாலு ஆப்ஷன் கொடுத்தா கூட நமக்கு ரெண்டு தப்புன்னு தெரிஞ்சால் அதை நீக்கிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சரியான ரெண்டை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த மாதிரி இதில் எது மாதிரி வராது அப்படின்னா பாருங்கள், இரண்டு நெடில் எழுத்து சேர்ந்து வராது. சரிங்களா? இரண்டு நெடில் இணைந்து வராது. இப்போ இரண்டு குறில் இணைந்து வரும், ஆனால் இரண்டு நெடில் இணைந்து வராது. அடுத்ததா இப்போ இங்கே பாருங்க, குறிலும் நெடிலும் சேர்ந்து வரும். ஒரு குறிலுக்கு பிறகு ஒரு நெடில் வரலாம், ஆனால் நெடிலுக்கு பிறகு ஒரு குறில் வராது. நெடிலும் குறிலும் நெடிலும் குறிலும் இணைந்து வருமா? வராது. சரி, அப்படி வருதுங்க ஒரு சொல், நம்ம என்ன பண்ணலாம்னா நீங்கள் பிரிச்சுக்கணும். இப்போ இரண்டு குறிலுங்கிறப்ப உதாரணத்துக்கு கசடரன்னு எழுதுகிறோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், இதுவும் குறில், இதுவும் குறில், இதுவும் குறில். நான்கு பையன் கேட்பான், மாணவன் கேட்பான், மிஸ் இதில் நான்கு குறில் எழுத்து வந்திருக்கு, ஆனால் நீங்கள் சொல்லி தந்ததில் இங்கே எங்கேயுமே அந்த மாதிரி நான்கு குறில் இணைந்து வர மாதிரியே இல்லையே, அப்போ எப்படி அப்படிங்கும் பொழுது இதில் எது அடங்குன்னு பார்க்கணும். நான்கு குறிலா? இரண்டு குறில் நான்கு சேர்ந்து வராது, சரி விட்டுருங்க. மூன்று சேர்ந்து வராது, விட்டுருங்க. நான்கு சேர்ந்து வராது, மூன்று சேர்ந்து வராது. ஆனால் ரெண்டு குறில் சேர்ந்து வர மாதிரி இந்த எட்டு வாய்ப்பாட்டில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா இரண்டு குறில் இணைந்து வருதல் நிறைய சேன்னு இருக்கா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இதை எப்படி பிரிச்சுக்கணும். இப்போ சில பேர் எப்படி பிரிப்பாங்கன்னா, இப்படி பிரிப்போம். குறில் தனியாக வந்து நேரசை, இரண்டு குறில் வந்தால் நிறையசை, இங்கே ராத குறில் தனியாக வர்றது நேரசை, இப்படி பிரிப்போம். இப்போ இது வாய்ப்பு இல்லை. இது ஏன் இப்படி பிரிக்கக்கூடாதுன்னா, நமக்கு அடங்கலை அப்படின்னா இப்போ நீங்கள் கழித்தல் கடன் வாங்கி கழித்தல்னு இருக்குல்ல, இப்போ அது அடங்கலைன்னா தான் நம்ம அடுத்ததுக்கு போகிறோம். இல்லை அப்படின்னா பத்தில் எட்டு போகுமானா எட்டு போகும், நீங்கள் பன்னெண்டில் போகுமானா போகாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பக்கத்தில் இருக்கிற எண்ணுக்கிட்ட கடன் வாங்குவீங்க. அந்த மாதிரி இது அடங்கிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அடங்கலைன்னா தான் நம்ம அடுத்ததுக்கு போகணும். அப்போ இந்த கசடரங்கும் பொழுது இந்த ஃபஸ்ட் ரெண்டுமே அடங்கி, இந்த ரெண்டுமே வாய்ப்பாடு இருக்குது, இரண்டு குறில் இணைந்து வர்றது அப்படின்னு இருக்கும் பொழுது நம்ம ஏன் தேவையில்லாமல் இப்படி பிரிக்கணும், தேவையில்லையா? சரி, இது மாதிரி எளிமையாக நம்ம பிரிச்சுக்கலாம், நேரசை நிறையசை. அடுத்து நீங்கள் அழகிட்டு வாய்ப்பாடு எழுதும் பொழுது அது எப்படி சரியா தப்பா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி இருக்குது. அதை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.